நல்லவர்க்கெல்லாம் சாட்சியம் ரெண்டு, ஒன்று மனசாட்சி.
<laughs> வீட்டு முன்னுக்கு புட்டோட்ட போட்டு கொண்டு பாட்டு பாடி பாடி என்னக்கே?
இல்லை மச்சான், நான் யோசிக்கிறது அரசியல் அரசியல் அரசியல்வாதிகள் என்று சொல்லுறது என்னன்னு சொல்லி யோசிக்கிறா.
அடே அரசு அரசியல்னு சொல்லி ஒரு ஜாய் சாக்கடை ஒன்றுடா. அரசியல் சாக்கடை.
அரசியல் அரசியல்வாதி எல்லாம் சாக்கடையா? எப்படி நீ சொல்லுற? இந்த அரசியல் என்று செல்லுறதுக்கு ஏலும் மச்சான் உம்மை வாப்ப கிடையில பிரிவினை உண்டாக்க. இந்த அரசியல் என்று செல்லுறதுக்கு ஏலும் மச்சான் வாப்ப மகன் முகம் பார்த்து கொள்ளாம நிற்கிறதுக்கு வைக்கிறதுக்கு. அப்ப அரசியல் என்று செல்லுறதுக்கு ஏலும் மச்சான் அடுத்து விட்டு மனுஷனோடு அடிச்சு கொண்டு சாக வைக்கிறதுக்கு. அரசியல் என்று செல்லுறதுல ஏலும் மச்சான் ஒரே ஸ்கூல்ல படிக்க டீச்சர்மாருக்கு இடையில சேர்மாருக்கு இடையில பிரிவினை உண்டாக்க. இந்த அரசியலுக்கு ஏலும் மச்சான் ஒரே ஸ்போர்ட் டீம்ல, அது கிரிக்கெட் ஆகிக்கலாம், ஃபுட்பால் ஆகிக்கலாம், வேறு எந்த சரி ஸ்போர்ட்டுக்கு இடையில நான தம்பி மாறுமாய் ஒரே சோத்தை திண்டு கொண்டு நிற்கிறவனுங்களுக்கு இடையில பிரிவினை உண்டாக்குறதுக்கு இந்த அரசியல் என்று செல்லுறதுக்கு. ஒவ்வொரு கட்சிக்கு பிரிஞ்சு கொண்டு இவனுங்களை எல்லாம் அடிச்சு கொண்டு சாகியடா இந்த அரசியல்வாதிக்காக வேண்டி.
ஓடா நீ சொல்லுறது 100க்கு 100 சரிடா. இப்போ எங்கட பொடியம்மாறு செட்டுக்கு இடையில நான தம்பி மாறுமாய் ஒத்துமையா ஒன்று இதை திண்டு கொண்டு அவனுக்கு இல்லாட்டி கொடுத்து கொண்டு இவனுக்கு இல்லாட்டி எடுத்துக்கொண்டு அப்படி ஃபுல் ஃபிட்டாக பழகு மச்சான் எங்கட பொடியம்மாருக்கு இடையில. ஆனால் இந்த எலெக்ஷன் ஒன்று வந்த டைமுக்கு ரெண்டு மூணு கட்சிக்கு பிஞ்சு கொண்டு நாங்கள் எல்லாம் அடிச்சு கொண்டு சாகுடா. எந்த வேலையோ தெரியடா. கிட்ட பொடியம்மாறு செட்டுக்கு இடையில மட்டும் இல்லடா, ஸ்ரீலங்காலிக்கு எல்லா பொடியம்மாறு செட்டுக்கு இடையிலும் இந்த அரசியல் பூந்து எலெக்ஷன் டைமுக்கு எப்படியுமே சண்டை ஒன்று வாரேடா, மனஸ்தாபம் ஒன்று உண்டாகியடா. ஏன்னா
இவனோட நானமா தம்பியா சொந்தமா பந்தமா ஒன்றும் இல்லை. எங்கேயோ போகிற ஒத்தனுக்காக வேண்டி சொந்தக்காரனோடு அடிச்சு கொள்வானு, கூட்டாளிமாரோடு அடிச்சு கொள்வானு, என் சரி அவசரம் ஒன்று நடந்தாக்க வரத்துக்கு அடுத்து மனுஷரை கோவிச்சு கொள்வானு.
இது அரசியல்னு சொல்லியது இந்த மார்க்கத்துக்கும் மேலே பார்க்குற. எங்கட மதத்தில் கடவுளுக்கு யார் சரி ஏசினா அது கடவுள் பார்த்து கொள்வான்னு சொல்லி அதை எஸ்கேப் ஆகி கைவிட்டு பேத்துருவானு. ஆனால் அதுக்கு அவன் சப்போர்ட் பண்ண கட்சி தலைவருக்கு, அரசியல் கட்சி தலைவருக்கு ஏசினா
கோலொண்டு சரி பண்ணி இவனோட கேம் கேட்பான். அவ்வளோக்கு இந்த அரசியல் என்று செல்லுவது சிலாக்களோட மார்க்கத்துக்கும் மேலே.
எங்கடவனுங்களுக்கு தெரிய மச்சான், இந்த அரசியல்வாதிகள் பார்லிமெண்ட்ல கேமரா ஒன்று கட்டிச்சு கொண்டு செத்ததுக்கு கேமரா பின்னிக்கிக்க பார்லிமெண்ட் கேன்டீனுக்கு போயிட்டு ஒரு பனிசை பிச்சு தின்னு கொண்டு ஒரு டீயை ரெண்டு பேரும் குடிச்சு கொண்டு களத்தில் கையை போட்டுக்கொண்டு அவனுகள் சிரிச்சு சிரிச்சு நாங்கள் அடிச்சு கொள்கிறத பற்றி பேசி கொள்ளுங்கன்னு சொல்லுறது இவனுங்களுக்கு தெரியா. அவங்க எல்லாம் வெளியால் எங்களுக்கு காலத்துக்கு அடிச்சு கொடுத்துக்கு උන් ඔක්කොම යාළුවෝ මල්ලි. රන්ජන් රාමනායක அந்த டைம்லயே செந்தேடா උන් ඔක්කොම යාළුවෝ මල්ලි.
அரசியல் என்று செல்லுவது ஒரு பொய்யுண்டு. எங்களை ஏமாத்து அவனுங்கள் எல்லாம் எங்கட ஒத்துமையை பிரிக்கன்னு செல்லுறதை இந்த வீடியோ பார்த்து அவனுங்கள் விளங்கி கொள்வானுங்களாடா. நானண்டாடனுக்கு எல்லாம் சாகாட்டி இவனுங்கள் திருந்துவானு சொல்லி.
These nuts, these nuts, these nuts, these